இன்னைக்கு ப்ளஸ் டூ முடிவுகள் வந்து வெளியாக இருக்கு தேர்ச்சி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம் இதுல என்னன்னா நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன் நானு எல்லாரும் எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் வாங்கிறாங்க நம்ம நேயர்களோட நிறைய பேர் பிளஸ் டூ எல்லாம் எழுதிருந்தாங்க அவங்க எல்லாம் ஷேர் பண்ணிருந்தாங்க எல்லாருமே படிக்கிற பசங்க இந்த தலைமுறை என்னைய மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் உங்களே மாதிரியா நீங்க எவ்வளவு வாங்க பிளஸ் டூல ரெக்கார்ட் சாதனை அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு ஆயிரத்தி அறுநூறுவா தாண்டி போயிட்டீங்களா ஆயிரத்தி முன்னூத்தி நினைக்கிறேன் ஓ okay, அப்படியா <laughs> மதிப்பெண்கள் வாழ்க்கையை தீர்மானிப்பது கிடையாது அதை எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும் கொஞ்சம் வந்து மார்க் கம்மியாக எடுத்திருக்கலாம் இல்ல கொஞ்சம் இதுல பின்தங்கி இருக்கலாம் அதனால யாரும் கவலைப்படாதீங்க வாழ்க்கை நிச்சயம் உங்களோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போகும் கண்டிப்பா இதெல்லாம் தாண்டி நாங்குநேரியில சின்னத்துறை அப்படிங்கிற மாணவர் நல்லா படிக்கிறாருன்னு தெரிஞ்சதுனாலேயே சக மாணவர்களாக வீடு பூந்து தாக்குதல் நடத்துனாங்க அவங்க மேலேயும் தங்கச்சி மேலேயுமே இப்போ அந்த மாணவர் எக்ஸாமில் நானூற்றி மார்க் வாங்கி வெற்றி பெற்றிருக்கார் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சுக்கலாம் கண்டிப்பாக ஏன்னா சாதி ஒடுக்குமுறையால் அந்த நாங்குநேரி சம்பவம் தமிழ்நாடு முழுக்க ஒரு தெரிஞ்ச ஒரு சம்பவமாக மாறிச்சு சாதி மட்டும் இல்லை எந்த ஒடுக்குமுறை இருந்தாலும் அதிலேருந்து மீண்டு வரதுக்கு கல்வி நிச்சயமாக ஒரு ஆயுதமாக இருக்கும்னு சின்னதுறையை வந்து காட்டியிருக்காரு அதே மாதிரி எப்பவும் போல் மாணவிகள் மூணு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் பேர் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க மாணவர்கள் மூன்ற மூணு மூணே கால் லட்சம் பேர் வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க ஒரே ஒரு தான் எழுதுறாங்க நிவேதா அவங்களும் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க இருக்காங்க எல்லாருக்குமே வந்து நம்மள வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம் இன்னொரு பக்கம் என்னன்னா தமிழ் ஆங்கிலம் இந்த மொழி பாடங்கள்ல எப்பவுமே வந்து சென்டம் எல்லாம் போட மாட்டாங்க தமிழ்ல முப்பத்தஞ்சு பேர் சென்டம் வாங்கிருக்காங்களாமா ஓகே ஏழு பேர் ஆங்கிலத்துல வாங்கிருக்காங்களாமா ஓ சிறப்பு நம்ம டைம்ல போட்டிருந்தா நான் வாங்கியிருப்பேன் நினைக்கிறேன் சரி ஓகே

பதிமூன்று மாநிலங்கள்ல தொண்ணூத்தி நாலு தொகுதிகள் வந்து நடக்க போகுது கர்நாடகால ஒரு பதினாலு தொகுதி குஜராத்ல இருபத்தாறு தொகுதின்னு இருபத்தஞ்சு தொகுதி நடக்குது ஏன்னா சூரத்துல வந்து போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் பிஜேபியுடைய வேட்பாளர் முகேஷ் ஆமா அதனால அங்க இருபத்தி அஞ்சு தொகுதி நடக்குது இந்த மாதிரி தொண்ணூத்தி நாலு தொகுதிகள் நேத்தோட அந்த தேர்தல் பிரச்சாரம்லாம் ஓஞ்சிருக்கு பல இடங்கள்ல இல்லைன்னா பிரதமர் மோடி தான் எந்த ஊபில பிரச்சாரம் பண்றப்ப காங்கிரசும் இந்தியா கூட்டணியும் முஸ்லீம்களை பகடே கயா வச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அத இஸ்லாமியர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்களுடைய முழு ஆதரவு எங்களுக்கு தான் இருக்கு அப்படின்லாம் பேசியிருக்காரு இதெல்லாம் தண்டி எனக்கும் குழந்தை இல்லை யோகிக்கும் குழந்தை இல்லை அதாவது குடும்ப பொறுப்பு இல்லை அப்படின்ட்டு இருக்காரு உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் தான் நாங்க வந்து பணியாற்றிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் அரசு அரச குடும்பத்துல இருந்து வந்தவங்க மட்டும்தான் பிஎம் ஆக முடியும் இருந்தது அதெல்லாம் நாங்க உடைச்சு ஒரு தேதி விற்பவன் இருக்கேன் அப்படின்னு இருக்காரு என்னன்னா இவர் நேரு இந்திரா காந்தி காந்திக்கு அப்புறம் இவரு வந்தா மீன் பண்றாப்ல நடுவுல வாஜ்பாய் இருந்தாரு ஐக்கிய குஜராத் வந்து இருந்தாரு இவரு லால் பகதூர் சாஸ்திரி இருந்தாரு எடுத்துருக்கலாம் டிவி தாங்களா அதான் டிவி டிவிக்கிறவங்க நான் தான் முதல் முறையா ஆயிருக்கேன் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு ஒரு முன்னுதாரணமா இருந்திருக்காரு உண்மையிலே அரச இருந்து வந்தவங்க தான் ஆயிருக்காரு இப்ப இவங்களாம் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்களா நேரு ராஜா மாதிரி வாழ்ந்தாருந்தானா வாஜ்பாய் வாஜ்பாய் அரச குடும்பத்தை சேர்ந்தவரா அவரோட கட்சியை தான வாஜ்பாய் ஆமா ஆனா அவரையும் அந்த லிஸ்ட்ல சேர்த்துட்டாரு போல நான் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா மோடி மோடி மோடின்னா தான் எல்லா பக்கமும் பிரச்சாரம் பண்றாங்க அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு யூபிக்கு போனவர் அயோத்தியில செகண்ட் டைமா அந்த ராமரை வந்து தரிசிச்சிருக்காரு ஏன்னா முதல் நாள் ஜனவரி இருபத்தி ரெண்டு முதல் நாளா இவர் தான் போய் பார்த்தாரு இப்போ வந்து திரும்ப பார்த்திருக்காரு ஆசிய வந்து அவர்கிட்ட ராமர்கிட்ட வாங்கிட்டு மக்கள் முன்னாடி வந்து உங்கள்கிட்ட ஆசி வாங்குறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிருக்காரு ஒரு ரோட் ஷோவும் பண்ணாரு அயோத்தியில இந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு மாதிரி யூபியே வந்து களை கட்டிட்டு போயிருக்காரு அந்த இடத்த தேர்தல் திருவிழாவா மாத்திட்டு போயிருக்காரு நூத்தி கோடி மக்களும் நல்லா இருக்கும்னு வேண்டிக்கிட்டேன் அப்படின்னாரு விஸ்வகுரு ஒரு உலகம் முழுக்க இருக்க எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்லாம் வேண்டியிருக்கணும் இந்தியா கூட நல்லா இருக்கணும்ன்றது கூட பாரபட்சமாக தானே தெரியுது இதெல்லாம் தாண்டினா மணிப்பூருக்கு போகவே இல்லைங்கிறது ஒரு பெரிய குறையாக தான் இருக்கும் மணிப்பூர் மக்களுக்கு நேற்று மணிப்பூரில் பல்வேறு இடங்கள்லேயும் ஓட்டப்பட்டிருக்கு காரணம் என்னென்னா மே மூணாம் தேதி தான் அந்த வன்முறை வெடிச்சது போன வருஷம் வடிச்சது வரைக்கும் ஒரு இரநூத்தம்பதுக்கு மேற்பட்டவங்க வந்து இறந்து போயிருக்காங்க இந்த வன்முறையால் இதுவரைக்கும் அந்த வன்முறை நின்ற பாட்டு கிடையாது தினம் தினம் ஒரு அசம்பாவிதம் ஒரு வன்முறை நடந்துகிட்டே தான் இருக்கு மணிப்பூர்ல அந்த போஸ்டர் என்ன ஓட்டப்பட்டிருக்குன்னா காணவில்லை பெயர் நரேந்திர மோடி உயரம் அஞ்சு புள்ளி ஆறு அடி மார்பளவு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக பார்த்தது கடைசியாக பார்த்த இடம் மணிப்பூர் சட்டமன்ற தேர்தல் அப்படிலாம் போட்டுருக்காங்க ஏன்னா போன வருஷம் மே மூணுக்கு பிறகு இந்த வருஷம் மே மூணு வரைக்கும் பிரதமர் மோடி நூத்தி அறுபத்தி ரெண்டு முறை இந்தியா முழுக்க பல்வேறு இடங்களுக்கு பயணம் செஞ்சிருக்காரு கர்நாடகா எட்டு முறை குஜராத் பத்து முறை ஊபி பதினேழு முறை இந்த மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் வந்து போயிருக்காரு ஆனா மணிப்பூருக்கு மட்டும் போகவேல வெளிநாடுகளுக்குமே இதுக்கு நடுவில் பதினாலு முறை போயிட்டு வந்து இருக்காரு மணிப்பூருக்கு மட்டும் போகவேலன்னு சொல்லிட்டு அவங்க காணவில்லைன்னு பிரதமருக்கு போஸ்ட் அடிச்சிருக்காங்க இல்லைன்னா மணிப்பூர் ரெண்டு தொகுதினா ஒருத்தான் பிஜேபி போட்டியெல்லாம் ஒரு இது கூட்டணி காரம் ஒதுக்கி அந்த பிரச்சாரத்தோட அங்கே போக மாட்டேங்கிறத பிரதமர் மோடி இந்த மைட்டி மக்கள் இருக்க பகுதியில மட்டும் பிஜேபிக்கு கொடுத்துருக்காங்க ஆனா வந்து அங்கே பிரச்சாரத்துக்கு போகலை போக முடியாத ஒரு சூழல் ஏன்னா போனா இங்க போஸ்டர்ல எப்படி கேள்வி கேட்கறாங்கன்னா நேராக போனா மக்கள் எவ்வளவு கொந்தளிப்பு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது இன்னொரு பக்கம் ராஜ்நாத் சிங் அவரோட ஸ்டைல்ல எப்பவும் போல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அவர் என்ன சொல்றாருன்னா காங்கிரஸ் வந்து இந்து முஸ்லீம் பிரிவினையை வந்து கையில் எடுத்திருக்காங்க தான் வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க அதை வாக்குக்காக தேர்தலுக்காக பயன்படுத்துறாங்க நீங்க பார்த்துருந்துக்குங்கிறது அவரும் வந்து சொல்லியிருக்காரு திரும்பியும் அவங்க காங்கிரஸ் வந்து கண்ணாடி தூக்கிட்டு தான் அவர் முன்னாடி காட்டிட்டு இருக்காங்க இப்படி தான் மாறி மாறி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க என்னப்பா இது இதெல்லாம் நாங்கள் சொல்ல வேண்ட பாயிண்ட் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க இவங்க சொல்லாததுனால பிஜேபி எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க எவ்வளோ பாயிண்ட் இருக்கு பாருங்கன்னு சொல்றாங்க மோடி அமித்ஷா பெருசா ராஜ்நாத் சிங் பேச்சுல இருந்து அத கூட எடுத்து காங்கிரஸ் பேச மாட்டேங்கிறாங்களே பாஜகவுடைய பிளான் என்னவா இருக்குன்னா கர்நாடகால இருபத்தி சீட்ல நிறைய வரலாம்னு எதிர்பார்த்தாங்க ஆனா ரேவண்ணாவுடைய விவகாரத்தினால கர்நாடகால கம்மி ஆயிடும் அதெல்லாம் நம்ம வெஸ்ட் பெங்கால எடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான்லாம் போட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்க ஏன்னா வெஸ்ட் பெங்காலும் இயல்கட்ட தேர்தல் நடக்குது இல்ல ஒன்னு எப்போதும் இல்லாத அளவுக்கு பாஜக இறங்கி அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா வள மம்தா என்ன சொல்றாங்கன்னா மனபலத்தால வதந்தியை தொடர்ந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க திரிணாமுல் காங்கிரஸ் மேல இவங்க அந்த சந்தோஷ்காளி விவகாரத்தை அப்படி திசை திருப்புறாங்க பிஜேபி சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க ஓஹோ அவங்க அப்படி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இன்னொரு பக்கம் ராகுல் வந்து திரும்ப அந்த இடஒதுக்கீட்டை பத்தி தான் பேசியிருக்காரு அவர் என்ன சொல்றாருன்னா இட இடஒதுக்கீடு வந்து ஐம்பது சதவீதம் இருக்கு அதை தாண்டி தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம் மோடி வந்து அதிகரிப்போன்னு எங்கேயாவது பேசியிருக்காரா பேச அப்படிங்கிற மாதிரி திரும்ப பேசியிருக்காரு அது வந்து அம்பேத்கரே வந்தாலும் இந்த அரசியலமைப்பையோ இடஒதுக்கீட்டையோ எதுவுமே மாத்த போறதில்லைங்கிறத திரும்ப திரும்ப மோடி சொன்னாலும் ராகுலோட பிரச்சாரம் அந்த அதை தான் இருக்குது நேத்து வந்து பிஜேபியோட கர்நாடகா ஐடி விங் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க அதுல அப்படியே மத சார்போடு ஒரு பிரச்சாரம் இருக்கு இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி தேர்தல் ஆணையம் சும்மா இருக்குன்னு தெரியவே கிடையாது ஆமா அது பிரிவினையை தூண்டுற ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரியான ஒரு வீடியோ தான் அது ஆமா இதே இடஒதுக்கீடு சம்பந்தமா தான் கர்நாடகா பிஜேபி ஒரு டிட்டு போட்டுருக்காங்க அதுல சரி இன்னொன்னு என்னன்னா ராகுல் காந்தி வந்து எப்பயுமே ஒயிட் டி ஷர்ட்ல தான் இருக்காரு அது கேங்கிற பதில் சொல்லிருக்காரு ஒரு வெளிப்படை தன்மை இருக்கும் ஒயிட் டி ஷர்ட் வந்து போட்டா அதே மாதிரி எளிமையின் அடையாளம் வெள்ளைங்கிறதுமே நான் ஆடையில எல்லாம் பெரிய ஆர்வம் காட்ட மாட்டேன் இருக்கிற இடத்துல நான் போட்டுப்பேன் எனக்கு வெள்ளை பிடிச்சிருக்கு அதே மாதிரி எளிமையா இருக்கிறதுனால அதை நான் பயன்படுத்துறேன் அப்படிங்கிறாங்க ஆனா நாற்பத்தோராயிரம் ரூபான்னு சொன்னாங்களே டி ஷர்ட் பாஜக கேட்டுட்டு இருக்காங்க டூஜி வழக்குடைய தீர்ப்பை மறு ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு மத்திய அரசின் சார்பாக உச்ச உச்சநீதிமன்றத்துல மனு போட்டிருந்தாங்க அது உச்ச நீதிமன்ற பதிவாளர் ரத்து செஞ்சுட்டாங்க அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்ன இருந்ததுன்னா ஏழ முறையில தான் நடைமுறைப்படுத்தணும் முதல்ல வர்றவங்களுக்கு முன்னுரிமையா நடைமுறைப்படுத்த கூடாத நாங்க ரத்து செய்யறோம் அப்படின்ட்டு இருந்தாங்க இவங்க ஏன் வந்து முறாய செய்யணும்னு போட்டிருந்தாங்கன்னா ஏழ முறையும் வேணாம் சட்டத்தின்படி நிர்வாகத்தின்படி நாங்க அனுமதி கொடுக்குறோம் அதை கொஞ்சம் மறுவாயை பண்ண முடியுமான்னு கேட்டு இருக்காங்க ரத்துப்பட்டாங்க கரெக்டா தான் சொல்லிடுறாங்க ஏழ முறையா பின்பற்றணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்ற பதிவாறு அனுப்பிட்டுருக்காரு மத்திய எடுக்க அப்படின்னு கேட்பாங்க எதிர்க்கட்சிலாம் பட் இந்த முறை வேணாம்னு நினைக்கிறாங்க போல அது என்னன்னா டெல்லியில வேற டெல்லி உயர்நீதிமன்றத்துல டூஜி வழக்கு நடந்துகிட்டு இருக்கு அதுல ஆர் ஆசாவுடைய உடைய பேர் கனிமொழி பேர்லாம் இன்னும் இருக்கு விசாரணை இன்னும் போய்கிட்டு இருக்கு அதுக்குன்னு முடிவு வரல அதுக்குள்ள தீர்ப்புல

ராத்திரி எப்போ அந்த மீன் சாப்பிட்ற வீடியோ அந்த ஒரு மாதிரி ஹெலிகாப்டர்ல இருந்து அந்த ஃபிளைட்டு இதுல இருந்து தான் பண்ணியிருந்தாங்க இவர் தேஜஸ்வி சூர்யாவுக்கும் ஃபிளைட்னா ரொம்ப பிடிக்குமே அந்த எமர்ஜென்சி டோர் சீட்லாம் எல்லாம் பக்கத்துல உட்கார பிடிக்குமேன்னு சொல்லி போட்டாங்களா என்னன்னு தெரியல பாஜகவுடைய எம்பி பிரிஜ் பூஷன் சரண் சிங் எதிராக மல்யுத்த வீரர் வீராங்கனைகள் பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க வினேஷ் போகத் சாக்ஷி மாலிக் பஜ்ரங் புனியா உள்ளிட்ட நிறைய பேர் வந்து போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க ஏன்னா இந்த பாஜக எம்பி பிரிட்ஜ் பூஷன் சரண் சிங் வந்து மல்யுத்த கூட்டமைப்பின் தலைவரா இருந்தார் அவர் இந்த சமயத்துல பெண்களுக்கு இளம் பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாருங்கிறதா முக்கியமான குற்றச்சாட்டு ஒரு ரெண்டு மாசம் இந்த போராட்டம் நடிச்சு இந்தியா முழுவதும் இந்த போராட்டத்துக்கு மல்யுத்த வீரர்களுக்கு வந்து ஆதரவுலாம் வந்து கொடுத்துருந்தாங்க அவங்க ஜந்திர மந்திரில் போராட்டம் பண்ணாங்க அப்புறம் நாங்க எங்களுடைய பதக்கத்தை எல்லாத்தையும் நாங்கள் அங்கையில வீச போகிறோம்னு சொல்லி அங்கேயெல்லாம் நோக்கி பேரணியெல்லாம் எல்லாம் போனாங்க ஆனா விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்றுக்கிட்டு வீசாமல் திரும்பியெல்லாம் வந்தாங்க இப்ப என்னன்னா பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ்ல வந்து ஜூலை மாசம் ஒலிம்பிக் வந்து நடக்க போது அதுக்கான தகுதி சுற்றுகள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க இப்ப மே ஒன்பதாம் தேதி அந்த மல்யுத்த வீரர்களுக்கான தகுதிச் சுற்று நடைபெறுது இப்ப என்னன்னா பஜ்ரங் புனியாவை இடைநீக்கம் பண்ணிட்டாங்க காரணம் வந்து என்னன்னா மார்ச் மாதம் இரண்டாவது வாரத்துல அந்த சிறுநீரக மாதிரி பரிசோதனை கொடுக்கணுமா ஆனா அவர் குடுக்கலையா அதனால நாங்க தகுதி நீக்கம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு தகுதி நீக்கம் பண்ணிருக்காங்க இது வந்து ஒரு அரசியல்னால தான் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்காருங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு ஏன்னா போராட்டத்தில் கலந்துகிட்டாரு அப்படிங்கறத முன்னெடுத்தாரு கலந்துகிட்டாரு கடைசி வரைக்கும் விடாபடியா நின்னாரு அப்படின்னு சொல்றாங்க அவங்க சார்பாகவும் சொல்றாங்க எதிர்கட்சியின் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க ஆனா பிஜேபி சார்பாக வந்து என்ன சொல்றாங்க அவரு கலந்துக்கிங்க நாங்க என்னங்க பண்றது அப்படிங்கிறாங்க ஆமா ஆனா வந்து இப்ப பிஜேபி ல இருந்து அவரு பையனுக்கு சீட்டுமே கொடுத்திருக்காங்க பிரஜ்பூஷன் சரண் சிங்கோட பையன் கரண் சிங்க்கு அவர் வந்து என்ன இதை பத்தி நிர்மலா சீதாராமன் கேட்டிருக்காங்க என்ன இந்த மாதிரி ஒரு குற்றவாளிக்கு வந்து நீங்க சீட் குடுத்துருக்கீங்களே அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்கும் போது அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா நிறைய நிறைய கடுமையான குற்றங்கள் செஞ்சவங்களோட பிள்ளைங்களுக்கு சீட் குடுக்கறதே எல்லா கட்சியுமே தான் பண்றாங்க இதை எங்களை நோக்கி ஏன் கேட்கறீங்கற மாதிரி கேள்வி வச்சுட்டு அவங்க சொல்றாங்க அவர் வந்து இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படலை அவர் அதுக்கு அதுக்குள்ள நம்மளே அவரை இல்லை ஏன் குற்றவாளின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதாவது குற்றம் நிரூபிக்கப்படாதவரையும் அவர் குற்றவாளி கிடையாது அதை பத்தி பேச மாட்டோங்கிற மாதிரி கடந்து போறாங்க அதே தான் இந்த பக்கம் ஆம் இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே குற்றச்சாட்டு தானே இருக்குது எல்லா இடத்துலையும் மோடியிலேருந்து எல்லாரும் போய் என் ஊழல்வாதியெல்லாம் பேசுகிறீங்க அதில் எங்கே குற்றம் நிரபிச்சிங்கன்னு இவங்களும் கேட்குறாங்க ஸோ இது மாறி மாறி இருக்குது இவ்வளவு பாலியல் செய்தி வருங்கிறது தெரியல அடுத்து அப்படி ஒரு செய்தி தான் இந்த பிஜேபி தொடர்பு வந்துக்கிட்டே இருக்குல்ல ஆனால் அது பிஜேபி சம்மந்தமாக கிடையாது ஒரு ஆளுநர் சம்பந்தமாக மேற்கு வங்க ஆளுநர் ஆனந்த போஸ் அவர் மேலே ஆளுநர் மாளிகையில் வேலை செஞ்சு ஒரு பெண்ணே புகார் கொடுத்துருந்தாங்க அதனால மேற்கு வங்க காவல்துறை ஒரு குழுலாம் அமைச்சு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு ஆளுநர் மாளிகையில வேலை செய்கிற ஒரு மூன்று ஊழியர்களுக்கு நோட்டீஸ் அமைச்சர் விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொல்லிட்டு ஆனால் யாரும் ஆஜராகவே கிடையாது நேத்து வந்து ஆனந்த் போஸ் சார்பாக அறிக்கை வந்து வெளியே இருக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கும் ஆளுநருக்கு அதனால இதெல்லாம் புறக்கணிச்சிருங்க புறந்தள்ளுங்க அதெல்லாம் அதெல்லாம் தேவையே கிடையாது நமக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவரு அதே மாதிரி காவல்துறை ஆளுநர் மாளிகை என்ட்ராகிறதுக்கும் தடையெல்லாம் போட்டிருக்காரு எல்லாருமே சட்டத்துக்கு உட்பட்டவங்க தானே ஆமா அவரும் அதான் சொல்றாரு ஆளுநர்களுக்கும் இப்ப அவரை சேவ் பண்றது பல சட்ட திட்டங்கள்லாம் இருக்கான் இந்திய அரசியலமைப்பின்படி படி முன்னூத்தி இருபத்தி மூணு நம்ம தப்பா சொல்லலாம் அந்த இந்த அந்த அறிக்கையில் இருந்திருக்கு ஓஹோ அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு சரி அடுத்த செய்தியும் வந்து இந்த பாலியல் தொடர்பான செய்தி தான் ஆனா பாஜக இல்ல பாஜகவோட கூட்டணியில இருக்கிற மதச்சார்பற்ற ஜனதா தளத்தோட தலைவர் அஹ் தலைவரோட மகன் பிரஜ்வல் ரேவண்ணா ஒன்று அவங்க சம்மந்தப்படுறாங்க இல்லாட்டி அவங்க கூட ரொம்ப சம்மந்தப்படுறாங்க அதுதான் அதில் ஒற்றுமையாக இருக்கு ஆமாம் அதில் என்னென்னா பிரஜ்வல் ரேவண்ணா பல நூறு பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அந்த கொடூரம்லாம் பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிருக்காரு அவரோட அப்பா ரேவண்ணா அவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டும் இருக்குது இதில் இந்த புகார் கொடுத்த பெண்களில் ஒரு ஆளை கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னொரு புகார் வந்திருக்கு அந்த புகாரில் தான் இப்போ ரேவண்ணா வந்து கைது பண்ணியிருக்காங்க தேவகவுடாவோட முன்னாள் பிரதமர் தேவகவுடாவோட வீட்டிலே வச்சு கைது பண்ணியிருக்காங்க ஏதோ நேரமெல்லாம் வேற குறிச்சு ஜோசியர்கிட்ட நேரம்லாம் குறிச்சு வாங்கியிருக்காங்க இந்த நேரத்துல கைதானா நீங்க விடு விடுதலை ஆயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க நம்ம விசாரிக்கும் போது அந்த டைம்ல தேவகோட வீட்டுல இருந்து அரெஸ்ட் ஆகி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமோட போயிருக்காரு கர்நாடகா போலீஸோட அவங்க வந்து இப்போ மே எட்டாம் தேதி வரையும் கஸ்டடி வாங்கியிருக்காங்க விசாரிக்கிறதுக்காக விசாரிக்க போக போக இன்னும் பகிர் உண்மைகள்லாம் வரும் ஏன்னா பத்தாண்டுகளுக்கு முன்னாடியிலருந்தே இந்த மாதிரியான கொடூரங்களில் இவங்க ஈடுபட்டு இருந்திருக்காங்கலாம் சொல்கிறாங்க ஜம்மு காஷ்மீரில் பூஞ்ச் மாவட்டம் அங்கே வந்து விமானப்படை அதிகாரிகள் மேலே பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியிருந்தாங்க அதில் ஐந்து பேர் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க அதில் ஒரு அதிகாரி விக்கி பஹே அவர் மட்டும் வந்து உயிரிழந்திருக்காரு இது ஒரு பெரிய அதிர்வலையை தான் வந்து ஜம்மு காஷ்மீர் முழுக்க ஏற்படுத்தியிருக்கு ஏன்னா பயங்கரவாதிகள் தாக்குதல்ங்கிறது இப்போ திரும்ப வந்திருக்கா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்திருக்கு இதில் வந்து உளவுத்துறை இராணுவம் அங்கே ஜம்மு காஷ்மீர் போலீஸ்னு எல்லாரும் சேர்ந்து இந்த இதை வந்து அந்த பயங்கரவாதிகளை கண்டுபிடிக்கிறதுக்கான தேடுதல் வேட்டையில் வந்து இறங்கியிருக்காங்க ஏன்னா அமித்ஷா என்ன சொன்னாரு ரத்துக்கு பிறகு மாதிரி சம்பவமே நடக்கல கம்மி பண்ணிருக்கோம் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க பட் இந்த சமயத்துல தேர்தல் நடக்கிற சமயத்துல இது நடந்திருக்கு பஞ்சாப் உடைய முன்னாள் முதல்வர் சரண்ஜித் சிங் சன்னி அவர் என்ன சொல்றாரு ஜம்மு காஷ்மீர்ல நடந்தது தாக்குதல் அல்ல தேர்தல் நேரத்து ஸ்டண்ட்டு வீரர்களுடைய பிணங்களின் மீது இவங்க அரசியல் செய்வாங்க பிஜேபின்னு சொல்லிட்டு நேரடியாகவே பகிரங்கமான குற்றச்சாட்டை வச்சு விமர்சனம் பண்ணிருக்காரு ஆமா ஏன்னா ஏற்கனவே அவங்க கட்சியில இருந்த சத்யபால் மாலிக் ஆளுநரெல்லாம் இருந்தவர் புல்வாமா தாக்குதல்ல பயன்படுத்திக்கிட்டாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் அப்படின்னு பாஜக மேல குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு இப்ப இவரும் வந்து இப்படி பேசியிருக்காரு இதுக்கு வந்து பாஜகல பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் இன்னொரு பக்கம் வந்து ஜார்க்கண்ட்ல வந்து அமைச்சர் மாநில அமைச்சர் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்காரு அலாம்கீர் அலாம்கிறவரு இவர் காங்கிரஸை சேர்ந்தவர் அங்க ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவோட கூட்டணியில இருக்கிறதுனால காங்கிரஸ்க்கும் அமைச்சர் பதவிகள் எல்லாம் கொடுத்திருக்காங்க அதுல ஒருத்தர் தான் அவரு அவரோட பர்சனல் செக்ரட்டரி சஞ்சீவ் லால் அவரோட சஞ்சீவ் லாலோட உதவியாளர் அவர் வீட்டுல இருந்து இருவத்தஞ்சு கோடி ரூபாய் பணம் கட்டுக்கட்டா அந்த வீடியோ வெளியா இருக்கு பணத்தை வந்து அமலாக்கத்துறை வந்து எடுத்திருக்காங்க இதை பத்தி அவர் அலாம் வந்து என்ன சொல்றாருன்னா அவர் வந்து என்னோட பர்சனல் செக்ரட்டரி அவர் இதுக்கு முன்னாடி நிறைய அமைச்சர்களுக்கு முன்னாள் அமைச்சர்களுக்கு பர்சனல் செக்ரட்டரியா இருந்திருக்காரு அவரோட வீட்டுல அவரோட உதவியாளர்கிட்ட இருந்து பணம் எடுத்ததுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது இந்த நேரத்தில் நம்ம இதை பத்தி விசாரணை அமலாக்கத்துறை தான் சொல்லணும் நான் எதுவும் பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு பட் அந்த பணம் யாரோடது என்னங்கிறது வந்து தெரியும் நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் அவருடைய தோட்டத்துல எரிஞ்ச நிலையில சடலமாக வந்து எடுக்கப்பட்டார் பிரேத பரிசோதனைக்கு பிறகு நேற்று குடும்பத்துல ஒப்படைக்கப்பட்டு இறுதி சடங்கெல்லாம் வந்து செஞ்சிருக்காங்க ரெண்டு கடிதம் வந்து இருக்கு முதல் கடிதம் அவரே வந்து காவல்துறை கண்காணிப்பாளருக்கு எழுதப்பட்டதா ஒரு கடிதம் ஏன் வீட்டை சுத்தி நிறைய மர்ம நபர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கடிதம் வந்து வெளியாச்சு ஆனா அவர் எழுதுன்னு அதான் எப்பொழுதுன்னு விசாரணைலாம் போய்கிட்டு இருக்கு இப்போ இன்னொரு கடிதம் வந்து வெளியாயிருக்கு அவருடைய மருமகன் ஜபாக் வந்து எழுதியிருக்காரு அதுல யார் யார் எவ்வளவு பணம் நமக்கு தரணும் அதெல்லாம் வாங்கிருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு அதுல ரூபி மனோகரனுடைய பேர் இருக்கு எழுபத்தி லட்சம் ரூபாய் அவர் வந்து கொடுக்கணும் அவர் வந்து எம்எல்ஏ ரூமி மனோகரன் காங்கிரஸ் எம்எல்ஏ ஆமா அதே மாதிரி தங்கப்பாடு பத்துனோரு லட்சம்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்டா போகுது நிறைய பேர் பணம் கொடுக்கறதெல்லாம் வாங்கிருங்க என்னுடைய மருமகன்ட்டு எழுதிருக்காரு அதே குடும்பத்தினருக்கும் அதுல குறிப்பிடுறாங்க என்னோட மனைவி மனைவி ஜெயந்தி இதை பற்றி எதுவுமே தெரியாது தெரிஞ்சால் ரொம்ப வருத்தப்படனா அவட்ட எதுவுமே சொன்னதில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காரு இப்போ விசாரணை இருக்கு விசாரணை முடிவு என்னங்கிறது தெரியும் ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கையெல்லாம் வந்து விட்டுருக்காரு தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு ரொம்ப சீர்கிட்டு வந்து போயிருக்கு ஒரு மாவட்ட தலைவருக்கே இங்கே வந்து ஒரு பாதுகாப்புல சூழல் இருக்குது மக்கள் எல்லாம் எப்படி இருக்குங்கிற மாதிரி அதை கேள்வியெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு ரூபிமணவர்களும் விளக்கம் கொடுத்துருக்காரு எனக்கு அவர் நண்பர் நான் வந்து அவர்கிட்ட குடுக்கல் வாங்கலாம் இல்லைன்னு போக போக விசாரிக்கிறது தான் உண்மை எல்லாம் தெரிய வரும் தமிழ்நாடு முழுக்க வெயில் கொளுத்திட்டே இருக்கு எங்கேயாவது ஊட்டி கொடைக்கானல் போகலான்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க ஆனா ஊட்டிலே வரலாறு காணாத அளவுக்கு வெயில்லாம் அடிச்சுட்டு இருந்தது இருபத்தொன்பது டிகிரியா ஆமா அந்த அளவுக்கு வெயில் அடித்தோட அப்படியும் பரவாயில்ல இங்க இருக்கிறதுக்கு அங்க போகலான்னு நினைச்சப்பதான் இ பாஸ் நடைமுறை வந்து அமல்படுத்தியிருக்காங்க இருக்காங்க நாளையில இருந்து அமலுக்கு வருது இன்னையில வந்து நீங்கள் அதை விண்ணப்பிக்கலாம் அதை எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்கு போனோம்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்தியரா இல்லை வெளிநாட்டை சேர்ந்தவராங்கிறது கேட்குது அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் போட்டு அதுக்கு ஓடிபி வந்ததுக்கப்புறம் அந்த விண்ணப்பம் வருது உங்கள் பேர் என்ன நீங்கள் எங்கே போகிறீங்க எத்தனை பேர் போகிறீங்க எந்த வண்டியில் போகிறீங்க அந்த வண்டி எப்போ மேனுஃபேக்சரிங் இயர் என்ன கேஸாக டீசலாக பெட்ரோலாக எல்லாம் வந்து கேட்குறாங்க ஏன்னா வந்து இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் வந்ததே நிறைய வாகனங்கள் கொடைக்கானல் ஊட்டிக்கு வரதுனால சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிறது ஸோ அதுக்கு தான் உயர்நீதிமன்ற உத்தரவு வந்தது இ பாஸ் நடைமுறை ஸோ இதெல்லாம் கேட்டு எங்கே தங்குறீங்க எங்கேருந்து இருந்து வரீங்கிறது எல்லாம் கேட்டுட்டு கடைசியாக இ பாஸ் வந்து கொடுக்குறாங்க டீட்டெயிலாக நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கறத பார்த்தா நீங்களும் அப்ளை பண்ணியிருக்கீங்க போல தெரியுது இல்லை நம்ம நேயர்கள் கேட்டதுனால என்னதான் வருதுன்னு போய் பார்த்தேன் இந்த மாதிரிலாம் வருது அப்ளை எதுவும் பண்ண நமக்கு லீவ் இல்லை அதையும் இங்கே சொல்லிக்கலாம் சரி ஓகே இன்னொன்று என்னென்னா வந்து இந்த ஹீட் ஸ்ட்ரோக்கு வெயில் வந்து தமிழ்நாடு முழுக்க கொடுத்திக்கிட்டு இருக்கு நேற்று கூட சென்னை சென்னை புறநகர்ல வட மாநில தொழிலாளி சஞ்சய் இருபத்தஞ்சு வயசு தான் வந்து ஹீட் ஸ்ட்ரோக்கால இறந்து போயிருக்காரு இப்போ ககன்தீப் சிங் சுகாதாரத்துறை செயலாளர் எல்லா அரசு மருத்துவமனைக்கும் உத்தரவு எல்லாம் போடுறாங்க வர்ற நோயாளிகளுக்கு உடனடியாக ஓஆர்எஸ் வந்து கொடுங்க எல்லாருக்கும் தண்ணி வந்து நிறைய வைங்கிற மாதிரி சொல்றாங்க சிவதாஸ் மீனாவுமே இருக்கிற முப்பத்தெட்டு கலெக்டரையும் ரெண்டு நாள் சந்திச்சு பேசுறாங்க அவர் ஆன்லைன் மூலமாக என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து பேசுறாங்க இந்த டுவெல்த் டிசைல் வச்சு பேசுறாரு இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வச்சு வந்து பேசுறாங்க ஆனால் தண்ணீர் தட்டுப்பாடும் சில இடங்கள்ல வந்து ஏற்பட்டு இருக்கு முக்கியமா மின் தட்டுப்பாடுங்கிறது அதிகமாகிக்கிட்டே இருக்கு நீர்மின் உற்பத்தியெல்லாம் நிறுத்திருக்காங்க வேற செய்திகள் அடிக்கிட்டே வந்துகிட்டு இருக்கு நம்ம நேரம் நிறைய பேர் சொல்றாங்க நைட் எல்லாம் கட் பண்ணிடுறாங்களாம் மூணு மணி கட் பண்ணிட்டு ஆறு மணி கொடுக்குறது நைட்டு ஃபுல்லா கட் பண்றது பல கிராமங்கள்ல பண்றது வெளியில தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க மெல்ல மெல்லா கசிஞ்சுக்கிட்டு இருக்கு ஆட்சி போனதுக்கு காரணமே இந்த மின்வெட்டு தான் திமுக மின்வெட்டு ஒரு பக்கம் தண்ணீர் பிரச்சனையும் இப்ப பெருசா மாறிக்கிட்டே இருக்கு நாளுக்கு நாள் தண்ணீர் தட்டுப்பாடு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க ஏன்னா வெயிலோட தாக்கம் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும் கனடால ஹர்தீப் சிங் நிஜார் அப்படிங்கிற காலிஸ்தான் ஆதரவாளர் வந்து சுட்டு கொல்லப்பட்டாரு அது ஒரு பெரிய இந்தியா கனடா கிடையே ஒரு பெரிய ஒரு விரிசலையே ஏற்படுத்துச்சு இப்ப அந்த வழக்குல மூணு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க கனடா காவல்துறை ஒருத்தர் வந்து கமல் பிரீத் சிங் இன்னொருத்தர் கரண் பிரீத் சிங் இன்னொருத்தர் கரண் பிரார் அப்படிங்கிற மூணு பேரையும் கைது பண்ணியிருக்காங்க ஜஸ்டின் ட்ரூடோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா சட்டத்தின்படி எங்கள் இதில் வந்து ஆட்சி நடக்குது அதனால் வந்து நாங்கள் சரியான ஆட்களை விசாரணையெல்லாம் நடத்தி கைது பண்ணுவோங்கிற மாதிரி அவரோட டோன் இருக்குது இங்கே ஜெய்சங்கர் வந்து மூணு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் எங்களுக்கு இப்போ வரையும் கிடைக்கல கனடா தரப்புலேருந்து பட் ஆனால் அவங்கள வச்சு பார்க்கும்போது ஒரு கேங் மாதிரி தெரியுது நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் கனடாவில் இந்த மாதிரியான ஆட்களுக்கு இடம் கொடுத்து அங்கே குற்றம் செய்யறதுக்கு அனுமதியும் அது மாதிரி தான் இதுவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்காரு இங்கே துறை அமைச்சர் ஜஸ்டின் ட்ரூடோ சொன்னதை பார்த்தா சட்டத்தின்படி ஆட்சி அங்க நடக்குதுன்னா நடக்குதுன்னு சொல்றாரா ஜி காமிக்கிறாரா ஆச்சையாரா ஏன்னா ஏற்கனவே அம்பயத்துக்கிறே வந்த போட சட்டத்தை மாத்த முடியாதுன்னு இருக்கிறாங்க நம்ம ஜி ஆஹ் ட்ரூடோ வந்து மாத்திர முடியுமா அதனால வந்து இங்கேயே அப்படித்தான் நடக்குதுன்னு இவங்க சொல்லுவாங்க ஆமா சொல்றாங்க சொல்லிட்டு தானே இருக்காங்க கத்திரி வெயிலு உச்சியில வீச அப்படி குளிரும் அந்த சூரியன் பார்க்குது ஆண்களுக்கு முப்பது வயசு வரைக்கும் ஹேர் ஸ்டைல் எல்லாம் அதுக்கு மேல ஹேர் இருந்தாலே ஸ்டைல் தான் என்கிட்ட மார்க் என்னன்னு கேட்குறவன் ரத்த கங்கி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்காண்டிய உன் புள்ள தேர்வு முடிவுகள் ஐந்து ஆண்டுகளில் ஐந்து பிரதமர்களை பதவியில் அமர்த்த இந்தியா கூட்டணி திட்டம் பிரதமர் மோடி என்ன ஒரே நாடு ஒரே பிரதமர் திட்டத்தை இதெல்லாம் பிரதமர் மோடிக்கு விருது கொடுத்தடலாம் இஸ்லாமியர்களை தேர்தலுக்கு காய காங்கிரசும் இந்தியா கூட்டணியும் பயன்படுத்துன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அதே மாதிரி அரச குடும்பத்தில் இல்லாத பிரதமர் ஆயிருக்கேன் அப்படின்னு வந்து பேசுறாரு இதெல்லாம் கேக்குறப்ப நெசமா தான் சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு டோன் வருது மக்களுக்குமே பிஜேபி கட்சிக்காரங்களுக்கே வரும் அது வாஜ்பாய் யாருன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா அது கேட்பாங்க இருந்தாலும் தேனி ஏறி வித்தவர் பிரதமர் நெசம் தானே அப்படின்னு வேணா சொல்லுவாங்க அதுவுமே ஒரு சர்ச்சை இருக்கு வித்தாரா இல்லையா அப்படின்னு சொல்ற காலகட்டத்துல அங்க ஸ்டேஷனே கிடையாதான் இது வேறையா அப்ப நெசமா தான் சொல்றீங்களா அப்படின்னு நம்ம கேட்போம் அந்த விருதை கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி வணக்கம்